கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். தியானம் 2, யோவானுக்கு எழுதின நற்செய்தி நூல் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை நாம் பார்க்க போகிறோம். தயவு செய்து வேத புத்தகத்தை கையிலே திறந்து எடுத்து வைத்துக் கொள்ளுவோம் என்றால் நமக்கு ஆவியானவர் நம்மோடு திட்டமாய் பேசுவதற்குரிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே விசேஷமாய் தியானம் 2, ஏற்கனவே தியானம் 1 முடித்த நான் தியானம் 2 பார்க்கும்படியாக ஆண்டவர் எனக்கு கொடுத்த நல்ல வாய்ப்புக்காக கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இரண்டாவது வசனம், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. ஆமேன். மூன்றாவது வசனம், நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு. Praise the Lord. Hallelujah. முதல் பகுதியிலே ஒன்றாவது வசனம், இரண்டாவது வசனத்தை பார்த்தோம். இந்த தியானம் 2 நாம் பார்க்கக்கூடியது, நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு. ஒரு ஸ்தலம் நமக்காக ஆயத்தப்படுத்தப்படுகிறது. கடவுளோடு கூட இணைந்து வாழக்கூடிய ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் நாம் போய் வாழ்வதற்கு பல நிபந்தனைகளும் உண்டு. நான் பரிசுத்தராய் இருந்தது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள், அப்பொழுது அந்த ஸ்தலத்தில் என்னோடு கூட அமருவார்கள் என்ற வாக்கு வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனக்கு அருமையானவர்களே, மூன்றாவது வசனத்தை பார்க்கிற நாம், நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கும் இடத்திலே நீங்களும் இருக்கும்படி. Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. Praise the Lord. ஒரு பெருமிதமான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். இந்த 14ஆம் அதிகாரத்திலே இந்த மூன்றாவது வசனத்திலே என்ன சொல்லுகிறார்? நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி. ஆமென். நான் இருக்கும் இடத்தில் எவ்வளவு ஒரு பாக்கியம், எவ்வளவு ஸ்லாக்கியம் இவைகளில் போகக்கூடும் என்றால், நாம் கிறிஸ்துவனுடைய பிரமாணங்களையும் கிறிஸ்துவனுடைய கட்டளைகளையும் கிறிஸ்துவனுடைய கீழ்ப்படிதல்களையும் எல்லாவற்றிலும் செம்மையாய் நிறைவேற்றினவர்களே தவிர மற்றவர்களுக்கு அங்கு அனுமதி இல்லை. வேதம் தெளிவாக நமக்கு சொல்கிறது. என்ன சொல்கிறார்? நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து, ஆமென், மறுபடியும் வரப்போகிறார்.
இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்லுகிறவர், நான் மறுபடியும் வரப்போகிறேன். ஆமேன். வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன். Praise the Lord. கேட்கிறதற்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. நான் வந்து நான் இருக்கும் இடத்தில் நீங்களும் இருக்கும்படி நான் உங்களை சேர்த்துக் கொள்ளுவேன். இந்த பெரிய பாக்கியம் யாருக்கு? ஆண்டவரோடு இணக்கமாக கையில் சுத்தம் உள்ளவன், அவரோடு கூட பரிசுத்தத்தில் பரிசுத்தமாய் ஈடுபடுகிறவன், குற்றம் குறைகளை கண்டுபிடிக்காதவன். எனவே வேதம் சொல்லுகிறது, மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன். வரப்போகிறவர் நிச்சயமாக வரப்போகிறார். காலதாமதம் பண்ணார். அதற்குரிய அறிகுறிகள் எல்லாம் தேசத்திலே நிறைவு பெற்றுக் கொண்டு இருக்கிறது என்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, நான் மறுபடியும் வரப்போகிறேன். ஒருவேளை அசதியாய் இருந்து விடாதீர்கள். ஒருவேளை இது நடக்கக்கூடிய காரியமோ என்று எண்ணி விடாதீர்கள். அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறார்? உங்களை என் இடத்தில் சேர்த்துக் கொள்வேன். வசனம் 4, நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியும் அறிந்திருக்கிறீர்கள் என்றான். Praise the Lord. நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள். அவர் போகிற இடத்தை நாம் அறிந்திருந்திருக்கிறோம். அவருடைய வழியும் நாம் அறிந்திருக்கிறோம். அது என்ன வழி, அந்த வழியில் எப்படி நாம் பிரவேசிக்க போகிறோம் என்று அடுத்த தியானத்திலே நாம் பார்க்க போகிறோம். எனக்கு அன்பானவர்களே, எனக்கு பிரியமானவர்களே, நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் வாசகர்களே, அவர் வந்து நம்மை கூட்டிக் கொண்டு நான் இருக்கும் இடத்தில் நீங்களும் இருக்க வேண்டும் என்ற அந்த ஆவலை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருங்கள். இரண்டு வழிகள் உண்டு, இரண்டு வழிகள் உண்டு. ஒன்று, அவர் நமக்கு ஆயத்தப்படுத்துகிற வழி. இன்னொன்று, பிசாசு தனக்கென்று ஆயத்தப்படுத்தி அழைத்து செல்லக்கூடிய வழி. எனவே அவர் இருக்கும் இடத்தில் நானும் இருக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அருள் செய்வாராக. ஆமேன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் கூட சகல ஆசீர்வாதங்களோடு தங்கியிருப்பதாக. ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.